ஹலோ ஹலோ, சுகமா? ஆமா, நீங்க நலமா? கேக்குதா? ஓகே. பேக்கரியில கப் கேக் வாங்கி சாப்பிட்டு இருந்திருப்பீங்க, டேஸ்ட் சூப்பரா இருந்திருக்கும். அதே ஸ்டைல் கப் கேக்கை வீட்ல எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் உங்க பூர்ணி, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Poorani Lifestyle. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கப் கேக் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துடலாம் வாங்க. பால், எண்ணெய், சர்க்கரை, மைதா, வெனிலா எசன்ஸ், முந்திரி, cocoa powder, baking powder, salt, முட்டை. இது மூக்குல ஏறுது நல்லா. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க.
சிரிச்சினே சொல்லுக்கா.
அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுக்கு கலர்றதுக்கு ஒரு நல்ல விஸ்கா கரண்டியோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. ஜல்லடிக்கிறதுக்கு ஒரு ஜல்லடை, கேக்குக்கு தேவையான ஒரு ட்ரே மோல்னு சொல்லலாம். அப்புறம் இதுல தான் ஊற்ற முடியும். அதுலயே ஊத்துனா அவ்வளோதான், தனித்தனியா வந்துடும். மூணு முட்டை எடுத்துக்கலாம். மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றணும். ஏன்னா முட்டையோட ஸ்மெல் வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி நீச்ச ஸ்மெல் வரக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நம்ம வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றுறோம். ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க, ஒரு மாதிரி காட்டாக்கும் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஆயிடும். சரிங்களா? சரி, இப்போ பீட் பண்ணிடலாம். பண்ண போகிறோம், ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளஃபியாக வரணும். ஏன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பீட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கேக் வந்து சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹார்ட் ஆகிடும். அதனால நல்லா ஃப்ளஃபியாக வரணும்னா நம்ம பீட் நல்லா பண்ணணும். அது பார்த்தீங்கன்னா அப்படியே புஃப்னு, அது என்ன சொல்றது, பால் பொங்குனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வரும். ஒரே இடத்துலயும் பண்ணக்கூடாது. இப்படி ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி பண்ணீங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். அதோட நொர நொரத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து கேக் ரொம்பவே சாஃப்டாகவே கொடுக்கும். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரணும். வந்தாதான் நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். சர்க்கரை எடுத்துக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக க கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். மொத்தமாக அப்படியே போட்டோம்னா கல் மாதிரி ஆகிடும் கேக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பீட் பண்ணும் போதே பண்ணிகிட்டே போட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பீட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நல்லா கேக் வந்து சாஃப்டாக கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், நல்லா திக்காகவே இருக்கும். கரெக்டாக போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். பண்ணா கை வலிக்குதுடா. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயும் அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ரொம்ப நேரம் பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரமாகவே க்ளோஸ் பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக மிக்ஸ் ஆனால் மட்டும் போதும், இல்லைன்னா ஒரு மாதிரி ரப்பராக ஆகிடும் கேக்கு. இப்போ நம்ம பால் எடுத்துக்க போகிறோம்.
பாலும் அதே மாதிரி தான். பால் ஊற்றின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சாஃப்ட்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி தெரியும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. So beating work over. இப்போ நம்ம பீட்டரை எடுத்துடலாம். என்ன பண்ண போறோம்னா, இந்த மாதிரி ஜல்லடை மாதிரி இருக்க ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கோங்க. ஆயுதம் சொல்றதா என்ன சொல்றது, இது பேர் எனக்கு தெரியல. ஜல்லடையா எடுத்துக்கோங்க. மைதா ஒரு கப், பேக்கிங் பவுடர் மட்டும்தான் எடுத்திருக்கேன் லைட்டாக, சால்ட் கொஞ்சம், கோகோ பவுடர் மெஷர்மெண்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ அதை ஜல்லடிச்சிடலாம். டூ பார்ட்டாக இது பண்ணணும். ஃபஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ஏதாவது டைட் ஆகுற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா கல் மாதிரி இருக்கும். அதனால லைட்டாக, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் ஒரு மாதிரி கல்லாவும் மாதிரியும் இருக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் வீடு தான் கட்டணும்.
அதுக்கப்புறம் அந்த கேக்கை நீங்கள் சாப்பிட முடியாது, தூக்கி தான் போட முடியும். யாரெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலையோ அவங்க மேலே தூக்கி போட்டுக்கோங்க. சில பேருக்கு நட்ஸ் ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு வந்து நட்ஸ் பிடிக்காது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளெயின் கேக்காக கூட அப்படியே கூட ஊற்றி கொடுத்துக்கலாம். நான் இப்போ நட்ஸு மேலே தான் போட போகிறேன், லைட்டாக போடுறேன்.
பேசிட்டே
இதை அப்படியே நம்ம வந்து அந்த மோல்டில் ஊற்றி ஓடிஜியில் வச்சுட்டு அப்புறம் என்ன சாப்பிட்டு பாத்திர வேண்டியதுதான். பேப்பர் கப் வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா மோல்டில் ஊற்றிடலாம்.
பேசிட்டே.
ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க, ஏன்னா அது வந்து பேக் பண்ணும் போது ரொம்பவே பெருசாக வந்துச்சுன்னா நல்லா இருக்காது, வெடிக்கிற மாதிரி தெரியும். இதே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ரொம்ப டேரி மில்க்கு, அப்புறம் கிட்கேட் அது கூட நடுவில் வைக்கலாம். வச்சு குழந்தைங்களுக்கு தந்தால் சர்ப்ரைஸாக ஃபீல் ஆவாங்க. அதுக்காக குழந்தைங்களுக்கு பண்ணலாம் இதை. இதை இப்படி நம்ம கண்டிப்பாக டேப் பண்ணணும், இல்லைன்னா இதில் ஹோல் விழுகும். அதனால தான் இதை டேப் பண்ணணும். நான் மேலே சும்மா டிசைனுக்காக நட்ஸ் போடுறேன். ஆனால் ஒரு ஒரு பைட்க்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கப் கேக்கை உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஓடிஜியை வந்து ப்ரீ ஹீட் பண்ணோம். டென் செகண்ட்ஸு செட் பண்ணி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒன் எயிட்டி டிகிரி வச்சுருக்கேன். அப்புறம் டென் மினிட்ஸ் டென் செகண்ட்ஸ் வச்சுருக்கேன். பண்ணி முடிச்சாச்சு. ஸ்மெல் செம்மையாக வருது. வாங்க நல்லா வந்திருக்கான்னு பார்க்கலாம்.
கேக் நல்லா வந்திருக்கு. இப்போ சூடாக இருக்கும் போது யாரும் ஓப்பன் பண்ணிடாதீங்க, ஆற விட்டு சாப்பிட்டாதான் அதாவது சாஃப்ட்னஸ் கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்காக நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா? நம்ம வீட்டு அக்கா தான். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அவங்களே சொல்லுவாங்க.
கிட்ட வாங்கக்கா.
சூடாக இருக்கு, வாங்க லைன்ல வாங்க. ஃபர்ஸ்ட் சூடாக இருக்கு.
சாப்பிட்டேன்.
ம், சாஃப்டா இருக்கா? நட்ஸோட சாப்பிட்டு பாருங்க. சும்மா சாஃப்டா இருக்குன்னு சொல்லக்கூடாது. எனக்காக சொல்லலைல்ல, டேஸ்ட் நல்லா தானே இருக்கு. Thank you. Cup cake நல்லா வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நல்லாவே சூப்பராகவும் வந்திருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye. என்ன சொல்லணும்?
முடிச்சுட்டு எடுத்துட்டு அப்படியே போகணும்.
ஆ,
ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம இதை
இதெல்லாம் வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொன்னதெல்லாம் வச்சு ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா வரும். சப்போஸ் நல்லா வரல அப்படின்னா யாரும் யார்கிட்டயும் எதுவும் சொல்ல வேண்டாம். உங்க வீட்டுக்காரருக்கு கொடுத்துருங்க, சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லட்டும். சரி, இப்போ நம்ம எடுத்துட்டு போய் ஓடிஜியில் வச்சுட்டு வந்துடலாம். ஸோ அதெல்லாம் டெலிட் பண்ணிடா.
சரி சரி.
ஓகே சொல்லிட்டான். பேக்கரியில கப் கேக் வாங்கி கரெக்டா வந்துருச்சாடா.
ஆ, அந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ண ஆன் பண்ணிட்டோமா?
ம், ரெக்கார்ட் பட்டன் ஆன் பண்ணி தலையை சுத்த விட்டு வச்சு டப்பா வச்சு ஒரு சுத்து சுத்தி வச்சா இருக்குவா.